Welcome friends, Mahanadhi serial இன்னைக்கு எபிசோடில் வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். காவேரி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. நர்மதாவுக்கு திடீர்னு மூச்சு திணறல் வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. நர்ஸ் இப்போ அங்கே வராங்க. என் தங்கச்சி எப்படி இருக்கிறா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நர்மதா கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாங்க, டாக்டர் உங்களை பார்த்து பேசணும்னு சொன்னார் அப்படின்னு நர்ஸு சொல்கிறாங்க. காவேரி குமரன் ரெண்டு பேருமே இப்போது டாக்டரை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. டாக்டர் சொல்கிறாரு, ஆப்ரேஷனுக்கான பணத்தை கட்ட சொன்னேனே, நீங்கள் என்ன கட்டலையா அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் தங்கச்சியோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, அவங்கள ஆப்ரேஷன் பண்ணலைன்னா காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர். உங்களுக்கு பணம் கட்ட முடியல அப்படின்னா டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டுட்டு போயிருங்க, அப்புறம் இங்கே வச்சு ஏதாவது ஆச்சுன்னா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. டிஸ்சார்ஜ்லாம் பண்ண வேணாம் டாக்டர், நான் கண்டிப்பாக பணம் கட்டிடுறேன் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. குமரன் சொல்கிறாரு, என்னால் தானேப்பா இவ்வளோ பிரச்சனையும், நான் பணத்தை தொலைச்சிட்டேன்னு உங்கள் அக்காட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இருக்கிற பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், நீங்கள் மேலும் மேலும் பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. நேராக கிளம்பி விஜய் பார்க்கறதுக்காக வராங்க. விஜய்கிட்ட போய் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு பணம் உடனே கிடச்சிடும்ல அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னப்போ ஒன்றும் சொல்லாமல் ஓடி போயிட்டா இப்போ திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு விஜய். உங்களுக்கு எப்படி உங்கள் பாட்டி முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு என்னோட தங்கச்சியோட உயிர் முக்கியம், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு இப்போ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அப்போது பணத்துக்காக இந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு கேட்குறாரு விஜய். ஆமாம் நான் சம்மதிக்கிறேன், எனக்கு உடனே பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. விஜய் சொல்கிறாரு, என்னோட ஆஃபீஸ் அட்ரஸ் நான் உனக்கு கொடுக்குறேன், அங்கே வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிவிட்டு பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இப்போ ஆஃபீஸ் தான் போகிறீங்கன்னா நான் உங்கள் கூடவே வந்துடுறேன், எனக்கு அவ்வளோ நேரம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத விஜயோட சித்தி தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜயோட ஆஃபீஸ்க்கு இப்போது காவேரி வந்துடுறாங்க. விஜய் சொல்கிறாரு, நான் சொன்னதை ஒரு தடவை நல்லா யோசிச்சு பார்த்துக்கோ, இது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பம் கிடையாது, என்னோட பாட்டிக்காக தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் வீட்லேயும் சரி உங்கள் வீட்லேயும் சரி இது ஒரு நார்மல் கல்யாணம் மாதிரி தான் இருக்கணும், அக்ரிமெண்ட் கல்யாணம்னு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த வருஷம் இதே நாள் இதே தேதியில் நம்ம பிரிஞ்சிடணும், எக்காரணத்தை கொண்டு இந்த ரிலேஷன்ஷிப் தொடரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் ஓகேனா இந்த அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்து சைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு படித்து பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நான் சைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சைன் பண்ணிடுறாங்க. பணம் உடனே கிடச்சிரும்ல, எனக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயுமே இப்போ அந்த பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு காவேரி சொல்கிறாங்க, இப்போதைக்கு என் கண் முன்னாடி நீங்கள் தான் கடவுளாக தெரியுறீங்க, நான் கிளம்புறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க காவேரி. நர்ஸ் காவேரிட்ட சொல்கிறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நாங்கள் பண்ணிட்டோம், ஆம்புலன்ஸ்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் பணத்தை கட்டிட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, டிஸ்சார்ஜ்லாம் பண்ண வேணாம் சிஸ்டர், நான் ஆப்ரேஷனுக்கான பணத்தை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டரையுமே பார்த்து சொல்லிடுறாங்க, நான் ஆப்ரேஷனுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆப்ரேஷனுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என் பொண்ணை காப்பாற்றிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அழுதுட்டு இருக்கிறாங்க. நான் பணம் கட்டிட்டேம்மா, இந்தாங்கம்மா மீதி பணம், கண்டிப்பாக அவள் பொழைச்சிப்பாம்மா, அவளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு காவேரி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
குமரன் காவேரிட்ட எப்படிப்பா இவ்வளோ பணத்தை புரட்டின அப்படின்னு கேட்குறாரு. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் பணம் வேணும்னு சொல்லியிருந்தேன், அதனால தான் பணம் கிடச்சிருச்சு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு நாளில் இவ்வளோ பணம் எப்படிப்பா கிடச்சிச்சு அப்படின்னு கேட்குறாரு குமரன். என்னோட ஃப்ரெண்டோட மாமா ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறாரு, அது மூலமாக பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இப்போதான்ப்பா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படின்னு குமரன் சொல்லிட்டு போகிறாரு. காவேரி விஜய்கிட்ட அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணதை நினச்சி அழுதுட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.